என் இனிய மகிழ்ச்சியான காலை வணக்கங்கள். என்னை மகிழ்ச்சியால் நெகிழ வைத்துக் கொண்டிருக்கும் தருணம் இது. பதிமூணாவது திருமண நாள். இத்தனை நாளாக நான் கொண்டாடின திருமண நாள் வந்து கோவில்லையும் மாமனார் மாமியார் குடும்பத்துடனும் எல்லா கோயிலும் கொண்டாடியிருக்கேன். அகலி ஸ்கூலில் கொண்டாடும் போது ஸ்வீட் கொண்டு போய் கொடுப்போம். அது மேக்ஸிமம் லீவாக இருப்பேன். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ம குடும்பத்தில் எப்படி சந்தோஷமாக கொண்டாடுறோமோ அதே மாதிரி நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையும் ஹாப்பியாக கொண்டாடுவோம், அப்படி கொண்டாட முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ்க்கு வந்த தருணம் இது. அதுக்கு முதல்ல தான் இருக்கிற இடத்தையும் தங்களோட ஒர்க் பண்ணுற அனைவரையும் எப்பவும் மகிழ்ச்சியாகவே வைத்திருக்கணும்னு ஒரு கொள்கையாக இருக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியருக்கு thanks sir, ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் இது இந்த திருமண நாளில் வந்துட்டு வாழ்த்துக்கள் கூறிய என்னுடைய நண்பர்களும் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல.